இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
ஹலோ.
ஹலோ.
காதலாய் கசிந்து நான் காதலாய் கசிந்து கண்ணீர் மல்க ஓதுவார் தமை நன்னறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது. நாதம் நாமம் நமச்சிவாயவே. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாத நாமம் நமச்சிவாயவே. ஏ ஆ ஆ
நமச்சிவாய நமச்சிவாய ததன ததன.
அறிவும் நமச்சிவாய வேத விநாயக.
அறிவோ நமச்சிவாய வேத விநாயக.
அறிவும் நமச்சிவாய வேத விநாயக.
அறிவோ நமச்சிவாய வேத விநாயக.
அடியவர் பணிந்தேடும் அருள் தரும் நேச ஆதி மந்தமான பொருளே.
நேசனே
ஐந்து கரதும் சிவயற்றோனே
அறிவு அந்த மன பொருளே
பொருளே.
தொந்திய வயதோனே.
வினைகடல் அருளிய கரில் முகில் வண்ணனே.
விலங்கு அலையுக கருமுகி வண்ணனே
வித்தியும் புத்தியும் அருள் தேரு நேசன் நாயக உனை பணிந்த நாயக
நேசனே ஆ நாயக உனை பணிந்த நாயக
நாயக உனை பணிந்த நாயக
நாயக உனை பணிந்த நாயக
நாயக உனை பணிந்த நாயக கருமுகில் வண்ணனே திருமால் மருகோனே
மருகோனே திருமால் மருகோனே
கருமுகில் வண்ணனே திருமால் மருகோனே கதகள் இருடகதி விகட தாகிட கொண கடகதி இருடகதி விகட தாகிட கொண கதைக்கு அருள் புரிவ நாயக ஆ நாயக அருள் புரிவ நாயக
திருமால் மருமகனே கதைக்கு கதைக்கு எல் புரிவா நாயக கதைக்கு எல் புரிவா நாயக.
விட்ட கூற கதைகள் பாட விட்ட கூற
விட்டகூறு கதைகள் பாட
வேலவனே அருள் புரி அருள் புரிவாய
வீட்ட ஊரு கதைகள் பாட வீட்ட ஊரு கதைகள் பாட வேலவேனை அல்பூரி அல்பூரி.
கதைகள் பாட ரீவா
ஆ
விட்ட கூற நல்ல கதைகள் பாட வேலவனே வந்து அருள் புரி தொட்ட கதை எங்கு நாங்கள் பயற்றோனே வந்து அருள் புரி ஆதி நல்ல கைலையே ஆண்டவனும் நல்ல சிவ பெரும் படியலக்க நல்ல போனவன் தினைய முதையை நல்ல வாங்கி கொண்டு அம்மையான பார்வதி பார்வதியால் இடமாதி தினைய மூதை வாங்கி கொண்டு படைத்தது ஒரு உயிர்கள் மனுகளுக்கு படியிழக்க வேண்டும் அம்மா
பாட அருள் புரிவா நாங்கள் பாட புரிவா இலையிலை ஆறும் உண்டு ஒழுத்து மதிய மதியிலை வாங்கி கொண்டு மனுஷலுக்கு உடைத்து ஒரு மனைகளுக்கு மனைகளுக்கு வழியலக வேணும் என்று
மனுகளுக்கு ஆ எடுத்ததொரு உயிர்கள் இறையிழக்க வேணும்.
மனைகளுக்கு வேணுமென்று
நாளை திணை எடுத்து நல்ல திணை எடுத்த திணை எடுத்து நாதன் கையிலே தான் கொடுத்த அம்மையான பார்வதியா
தினையெடுத்து தினையெடுத்து நாளில் தினையெடுத்து நாளில் தினையெடுத்து
திணை எடுத்து
எங்கு படியலந்த நான் எங்கு படியலந்த. ஆ
ஆ உலக்கு நல்ல தினை எடுத்து, உலக்கு நல்ல தினை எடுத்து,
தினைய எடுத்து எடுத்து
உலக்கு நல்ல தினை எடுத்து உடையவன் கையில தான் கொடுத்தான்.
கொடுத்த
வாங்கினாலே பகவானும் தினையமதை வாங்கி கொண்டு எங்கு எங்கு ஏகிவாரா.
தேவி கொண்டு வார
அது நல்ல கையில விட்டு அதை விட்டு வெளி கடந்து குண்டு விட்டு குமடு விட்டு கொடிய மலை தான் கடந்து ஆண்டவன் சிவபெருமான் படைத்ததொரு மனுக்களுக்கு படியளக்க வேண்டும் என்று ஆதி நல்ல கையில விட்டு எங்க எங்க ஏகிவாரா.
இளைய போந்து இடு கடந்து அவருமாள் கிழக்கு என்று வீட்டு வார
பாசி நல்ல படந்த மாலை பங்குனித்தர் ஓடு மாலை சிட்டு நல்ல பறக்கும் மலை பறக்கும் மலை பறக்கும் மலை செண்பக பூ பூக்கும் மலை பூக்கும் மலை பூக்கும் மலை
மாலை மாலை பறகுமாலை பறகுமாலை பூக்குமாலை சிட்டு நல்ல பறகுமாலை பறக்குமாலை பறகுமாலை பூக்குமாலை பூக்குமாலை பூக்குமாலை
நல்ல செண்பக பூ பூக்கும் மலை. ஆ நாங்குமலை கோங்குமலை நல்ல சீவன் எல்லாம் நல்ல மலை கடந்து ஆண்டவனும் சிவபெரும் அழகாகவே பகவான் படியளக்க ஆண்டவன் அழகாக படியளக்க வேண்டும் என்று
மாலை வாழுமாலை கடந்து வேண்டும் என்று
திணையமதை வாங்கி கொண்டு ஆதி கைலை மலை விட்டு
ஆமா
பூலோகம் வருகிறார்.
வருகிறான்.
பூலோகம் எல்லாம் இருக்கியா?
என்ன பாருக்கு?
ஈ எறும்பு யானை முதல் எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகள் எல்லாம் இருக்கு.
ஆ எண்பத்தி நாலு சிவராசிகளாக இருக்கிறப்பா.
ஆ ஓர் அறிவென்றால்
ஆமா. ஆறு அறிவு வரை
ஓர் அறிவென்றால் மண் புல் பூண்டு மரம் செடி கொடிகள், இதுக்கெல்லாம் ஓர் அறிவு.
கொடிகள். ஆ ஒரு அறிவு.
இரண்டாவது அறிவு நிலத்திலே ஊறுகின்ற ஊர்மனைகள்.
ஆமா ஊர்பனை.
மூன்றாவது அறிவு நீரிலே வாழுகின்ற மச்சினங்கள், மீன் தவளை நண்டு.
ஆ பச்சை பறவைகள், மச்சனங்கள், நண்டுகள்,
நான்காவது அறிவு வானத்திலே பறக்கின்ற.
பச்சை பறவைகள், விலங்குகள், சிங்கம் கரடி புலி.
ஐந்தாவது அறிவு காற்றிலே வாழுமளவு வனவிலங்குகளை படைக்கின்றார்.
ஆமையா.
ஐ ஆறாவது அறிவு தான் மனிதன்.
ஆ மனிதன்.
இந்த உலகத்திலே சிறந்தவன் மனிதன்.
மனிதன்
நல்ல மனம் நல்ல குணம் இருக்கும் ஐயா, அவன் தான் மனிதன்.
ஆமா ஆமா. சரி.
யார்கிட்ட மனம் இருக்கு?
ஆமா.
ஆ எல்லாம் சென்று அடிக்காங்க இப்போ எல்லாமே.
சரி.
ஆ செயற்கையாக சேர்க்காங்க.
ஆமா.
நல்ல மனம்னா உள்ள மனம் வேணும், வெளியே மட்டும் அழகு இருக்கக்கூடாது, உள் மனம் வேண்டும்.
சரி. ஆமா. சரி.
அந்த மனத்துக்குள் நல்ல அன்பு இருந்தாலும் போதும், அதான் மனிதன்.
ஆமா. சரி. ஆமா.
ஒரு பிறவி மனித பிறவி அல்லவா?
ஆமா, கிடைக்காது.
மறுபிறவி கிடைக்குமா? கிடைக்காது.
ஆமா, போட்டு பாட்டு போட்டு பாட்டு ஆ
அதனால் அழகாகவே ஆறு ஓர் அறிவு முதல் ஆறு வச்சு படைத்தான்.
படைக்கிறான்.
படைத்தால் மட்டும் போதுமா?
ஆ போதாதல்ல, எங்கே வருகிறான்?
ஆண்டவன் படியிலக்கு வருகிறான். பூலோக சீமைக்கு வந்தா கல்லுக்குள் தேரே முதல்,
ஆமா, கருவுக்குள் சிசு வரைக்கும்
கல்லுக்குள்ள தேரே முதல், தேரை தேரை முதல் கருக்கிருக்கும் சிசு வரைக்கும், சிசு வரைக்கும், கருக்கிருக்கும் சிசு வரைக்கும், சிசு வரைக்கும்,
தேரை முதல் முதல் சிசு வரைக்கும் கல்லுக்குள்ள தேரு முதல் தேரு முதல் தேரு முதல் கருவுக்கும் சிசு வரைக்கும் சிசு வரைக்கும்.
முட்டையிருக்கும் குஞ்சு முதல், குஞ்சு முதல் ஆண்டவன் சிவபெருமான் படியலம் கல்லுக்குள் தேரை முதல், தேரை முதல், தேரை முதல் கரை கண்டன் படியளந்தான், படியளந்த கரை கண்டனும் படியளந்தான், படியளந்த கல்லுக்குள்ள தேரை முதல்,
கூஞ்சு முதல் சிவபெருமா தேர முதல் படியளந்த கல்லுக்குள்ள தேர முதல் தேர முதல்
தேரை முதல்
அருள் படியளந்தான் படியளந்த
ஆளாக்கு திணை எடுத்து திணையெடு அகிலமெல்லாம் படியளந்த
திணையெடுத்து படியளந்த
உனக்கு நல்ல திணை எடுத்து திணையெடு திணை எடுத்து உலகமெல்லாம் படியளந்தான் படி ஈசன் உலகமெல்லாம் படியளந்தான் படியளந்த உலக
திணையெடுத்து படியளந்த ஆளாக திணையெடுத்து திணையெடுத்து திணையெடுத்து
எல்லாம் படியளந்தான் படி அகிலம்
படியளந்த உலகமெல்லாம் படியளந்த படியளந்த
ஆளாக்கி திணை எடுத்து
மறக்க திரையெடுத்து மானமெல்லாம் படியழைக்கிறான். உலகு திணை எடுத்து உடையும் கையில் தான் உடைக்கிறான். ததனா ததனா ததனா
ஆண்டவன் சிவபெருமா, ஆண்டவன் சிவபெருமா படியளக்க ஏகி வரா, படியளக்க ஏகி வரா
பெருமா வார ஆண்டவன் தான் சிவபெருமா, ஆண்டவன் சிவபெருமா படியலக்க ஏகி வார, படியலக்க வார
ஆண்டவன் சிவபெருமா நல்ல படியளக்க வர பூலோக சீமையில படைத்ததொரு உயிர்களுக்கு ஆன படி இழந்து வந்த போது மீண்டும் கைலாசம் வருவாரா?
இல கலிக்கு
வருகின்ற வேளையில ஆண்டவன் சிவபெருமான் வடக்கு கோட்டை வாசலிலேயே அம்மையான பார்வதியால் பன்னி செம்பில் ஜனங்கள் கோரி பகவானை எதிர்பார்த்து வடக்கு கோட்டை வாசலிலே இருக்கக்கூடிய வேளையில
பெருமா இலை கோரி பார்த்து இலை இல
பகவானை வந்த போது பன்னி செம்பில் சலங்கள் கோரி பன்னி செம்பில் எதை சலங்கள் கோரி பாதை பணிவிடை செய்வாளா?
போது கோரி கோரி கொண்டு ஜலம் கோரி
ஐயா பன்னீர் செம்பில் ஜலங்கள் கோரி
வெலகலை விலகிற
ஆண்டவன் சிவபெருமான் படியிழந்து முடித்து ஆதி கைலாசம்
ஆமா
வருகின்ற வேளையிலே பன்னீர் செம்பில் சலங்கள் கோரி
சலங்கள் கோரி
பாதை பணிவிடை செய்து முடித்து அரண்மனைக்கு அழைத்து வைத்து
அமையா
சப்ரமஞ்ச கட்டில் அமர வைத்தார்.
அமர வைக்கிறான்.
உன்னை சொல்லி உபசரித்து இருக்கின்ற வேளையிலே அன்று தங்கு மறுபடியும் அடுத்த நாள் காலையில் மீண்டும் ஆண்டவன் படியிழக்க வேண்டும்.
வேலையிலை ஆ காலையிலை ஆ படியலைக்க வேண்டும் அல்லவா?
தினை அமுதை கேட்கின்ற வேளையிலே பார்த்தால் பார்வதி, ஆண்டவா சிவபெருமானே,
ஆ வேளையில் ஆமா சிவபெருமானே,
இன்று நீங்கள் படியிழக்க போகும்போது நானும் உங்கள் கூட வருவேன்.
ஆமா அப்படி அப்படி வருகிறேன்.
ஏன்னா நானும் உங்கள் கூட வருவேன்
ஆமாப்பா வருகிறேன்
என்று உரைத்த போது பார்த்தார் பகவான்.
அம்மையா பார்வதி உரைக்கிறாள்.
பெண்ணை பார்வதி, இந்த ஆதி கைலாச மலையிலே ஒன்று பகவான் இருக்க வேண்டும், பார்வதி இருக்க வேண்டும்.
அம்மா பார்வதி, ஆ மலையிலை இல்லைன்னா பார்வதி இருக்க வேண்டும்.
இருவேரும் சென்றோமானால்
சக்தி இருக்க வேண்டும், இல்லைன்னா சிவன் இருக்க வேண்டும்.
ஆ
இருவேரும் போனால் கைலாக இல்லை உள்ளவம்மா.
பகலில் சூரியனாக நான் இருக்கிறேன், நீ இருக்கிற நான் இருக்கிறேன், நீ இருக்கிறாய்.
ஆம் ஆமா, இரவு சந்திராவும் இருக்க வேண்டும், இருக்க வேண்டும் அல்லவா?
பகலில் சூரியனாகவும் இரவில் சந்திரனாகவும் இருக்கின்ற வேளையிலே
ஆமா, அப்படி
பெண்ணை பார்வதி இந்த ஆதி கைலாச மலையிலே ஒன்று பகவான் இருக்க வேண்டும், இல்லை பார்வதி இருக்க வேண்டும்.
மலையிலை அப்படி
இருவேரும் சென்றோமானால் இருள் மையமாக தோன்றும் அம்மா.
அப்படி
பார்வதியிடமிதனை பகவான் சொல்லுகின்ற வேளையிலே பார்த்தார் பார்வதியானவள்.
வேலையிலை ஆமா
சரி என்று சம்மதித்து திணையமதை வாங்கினார்.
வாங்கினால்
பார்வதி குடிக்கின்ற வேளையிலே பகவான் வாங்கினார்.
ஆமா
திணையமதை வாங்கிக் கொண்டு எங்கள் இளவம் திணையமுதை வாங்கிக் கொண்டு ஆண்டவனும் ஒரு வேளை
எங்கே வருகிறான்? வேலை
அம்ம சக்தி பார்வதியால் என்னாத எண்ணம் கொண்டாள்.
கொண்ட
ஆண்டவனே சிவனாரை
ஆறும்
யாருக்கெல்லாம் படி இழந்தா
அலைத
யாருக்கெல்லாம் படி இழக்கலையோ அறியணுமே தெரியணுமே தெரியணுமே
இல்லை தெரியணுமே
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 ஆராய்ந்து பார்க்கணுமே பார்க்கணுமே
அறியணுமே தெரியணுமே தெரியணுமே
தெரியணுமே.
ஆராய்ந்து பார்க்கணுமே பார்க்கணுமே.
மனதிலே எண்ணம் கொண்டு அம்மையான பார்வதியால் யாரை எங்கு தான் அழைத்தாள் வாருவையோ நன்றி தேவா வார்த்தை ஒன்று சொல்ல கேளா.
கொண்டு அழைத்து தேவா கேளும்
நந்தி தேவனை அழைத்த போது அந்த வார்த்தை காதில் கேட்டு காதில் கேட்டு
போது காதில் கேட்டு
காதில் கேட்டு
காதில் கேட்டு
வருகிறார் நந்தி ஈசன் நந்தி ஈசன்
அந்த வார்த்தை காதில் கேட்டு காதில் கேட்டு
காதில் கேட்டு
நன்றி நன்றி
அந்த வார்த்தை காதில் கேட்டு நந்தி தேவன் ஓடி வாரா.
கேட்டு வார இரியா ஏவா
பார்த்தாலே பார்வதியா அப்பா அப்பா நந்தி தேவா அப்பா நந்தி தேவா
அப்படி
விஸ்வலோகத்திலே வாழுகின்றானே விஸ்வகர்மா அழைக்க வேண்டும் என்று சொன்னபோது விஸ்வகர்மா வருகின்றார்.
ஆமா ஆமா
பார்வதியை கண்டபோது முக்கால் வலிமை வந்து
கண்ட போது வந்து
முடிவணங்கி நமஸ்கரித்தாள். நாற்கால வலிமை வந்து நாயகியை அடிதொழுதாள்.
வந்து தொழுது
கும்பிட்டு நமஸ்கரித்து நமஸ்கரித்து
நமஸ்கரித்து
நமஸ்கரித்த
நமஸ்கரித்து
குடமுடனே தென்றலிட்டார் தென்றலிட்டார்
கும்பிட்டு நமஸ்கரித்த நமஸ்கரித்து
நமஸ்கரித்த
குணமோன தெண்டலிட்டாய் தெண்டலிட்டு.
அம்மா என்றால் கண்டபோது வணங்கினார் விஸ்வகர்மான்.
அப்படி ஆமா
பரவாயில்லையா படுதல சாவாஸ். ஆ சாவாஸ் சரிட்டியா.
ஆ
அழகாகவே பார்வதியை கண்டால்
ஆமா கண்டால்
விஸ்வகர்மா வணங்கினார், கும்பிட்டு நமஸ்கரித்தார்.
ஆமா
குணமடனை தென்றலிட்டு தாயை அழைத்தது ஒரு காரணம் என்ன
தெண்டலிட்டு. ஆ காரணம் என்னப்பா?
என்று சொல்லின வெளியை பார்த்தார் அம்மை பார்வதி.
பார்வதி
ஐயா விஸ்வகர்மா, காஞ்சிபுரம் கட்ட வெட்டி கட்டச்சின் உண்டு பண்ணி
விஸ்வகர்மா ஆ உண்டு பண்ணி
ஏழு அடுக்கு சிவன் கிடந்து
ஆ சிமிழ் கிடந்து
ஏழு வர்ணம் தீட்டி சா சாதிலிங்க வர்ணம் தீட்டி அதுக்கு ஏற்ற சாவி போட்டு வைத்து
ஆ ஏழு வர்ணம் தீட்டி ஆ வர்ணம் தீட்டி ஆமாம் போட்டு வைத்து
கடந்தெடுத்து கொண்டு வா மகனே என்று
மகனே என்று சொல்லி
விஸ்வகர்மா இடமதிலை காஞ்சிபுரம் கட்ட வேட்டி
இடமதிலை காஞ்சோரம் கட்ட வெட்டி
கட்ட சீமில் உண்டு பண்ணி
கட்ட சேமல் உண்டு பண்ணி வெட்டி கட்ட வெட்டி செப்பு செமில்
காஞ்சிபுரம் நல்ல கட்ட வேட்டி கட்ட வேட்டி கட்ட வேட்டி கட்ட சிமிழ் உண்டு பண்ணி உண்டு பண்ணி உண்டு பண்ணி
காஞ்சூரம் கட்ட வெட்டி கட்ட வெட்டி கட்ட வெட்டி உண்டு பண்ணி உண்டு பண்ணி உண்டு பண்ணி
கட்ட சிமிழ் உண்டு பண்ணி சாதிலுங்க வருணவை ஏழு அடுக்கு சிமிழ்கள் அழகுடனே கொண்டு வா என் மகனே நல்ல விஸ்வகரும் விஸ்வகர்ம இடமதிலே பார்வதியை உரைத்த போது அந்த வார்த்தை காது கேட்டு விஸ்வகர்ம சன்னி என்று சரி என்று சம்மதித்து காடு செடி வனங்கடந்து வருவாரம் விஸ்வகர்மா காடு மலை தான் பார்த்து காஞ்சிபுரம் கட்ட வேட்டி ஏ காஞ்சிபுரம் கட்ட வேட்டி
வரண வைத்த இலைய போது ஏட்டு இரண்டு வேலை ரெண்டு கருமா ஆர்த்து வேட்டி ஏ கட்ட வேட்டி ஏ கட்ட வேட்டி
ஐயா கட்ட வேட்டி ஐயா கட்ட சீமில் ஐயா உண்டு பண்ணி ஐயா தெருக்குராணி பூட்டு வைத்து ஐயா பூட்டு வைத்து
ஏ உண்டு பண்ணி ஏ பூட்டு வைத்து ஏ பூட்டு வைத்து
கடந்தெடுத்த விஸ்வகர்ம ராணவர்
ஏ திருக்காணி பூட்டு வைத்து கடைத்திருத்தா செப்பிச்சு மெல்ல
ஐயா பூட்டு வைத்து காஞ்சிபுரம் கட்டை வெட்டி
கட்ட வெட்டி
கட்டச்சிமிழ் உண்டு பண்ணி
ஏ உண்டு பண்ணி
திருக்கிறாணி மூட்டு வைத்து
ஏ பூட்டு வைத்து
அந்த விஸ்வகர்மரானவரும்
ஏ ஆனவரும் வரும் இது
விஸ்வகர்மரானவரும் எந்த கண்டதெடுத்து கொண்டு வருவார்.
வர
கொண்டு வரும் வேளையில பார்வதியிடம் அதில தானே எங்கு கொடுத்த போது வாங்கினாலே பார்வதியா, வாங்கினாலே பார்வதியா, பாரமுடன் ஏது செய்த
இல வைத்து பார்வதியா வாங்கினையா பார்வதியா
தான் எடுத்து
ஏ பார முதல் ஏது சொல்வா
சிமிழை வாங்கினாலே கண்டாலே பார்வதியா கையிலே தான் எடுத்து அழகான சிமிழகத்து இந்த ஒரு சிமிழுக்குள்ள எந்ததொரு உயிரைத்தானே எந்த உயிர் பிடித்தணைக்க எந்ததோ உயிரை படி எடுத்து அடைக்க முடியும் என்று
கொண்டு ஐயா இந்த இது உள்ள அடைத்து அப்படி
அம்மையான பார்வதியானவள் சிமிழை வாங்கினாள்.
ஆமையா அப்படி
இந்ததோர் உயிரை பிடித்தடைக்கலாம் என்று பார்வதியால் எண்ணும் கொண்டு அழகாகவே ஆதி நல்ல கையில அம்மையான பார்வதியால் பார்த்து இருக்குவேனே எந்ததொரு உயிரை தானே பிடித்தடைக்க வேண்டும் என்று இருக்கும் என்ற வேளையில சித்தருமை கண்டலையா, சித்தருமை கண்டலையா மங்கை சக்தி பார்வதியா,
ஆமா இல்லை ஐயா ஐயா இரண்டு இலை சித்தரும்பை கண்டால
சித்தருமை கண்டலையா,
அம்மையான பார்வதியா
சித்தரும்பை கண்டு அழகாகவே அம்மையானவள் பார்வதியானவள் இரண்டு ஆணிரம் பிடித்தடைத்தாலும் இருவேர்களுக்கும் சண்டை,
அப்படி ஆமா
இரண்டு பெண்ணை பிடித்தடைத்தாலும் சண்டை என்பதை நினைத்து இந்த வாழ்க்கை வாழ்வதற்காகவே இந்த உலகத்திலே ஆணும் பெண்ணும் தான் என்று அழகாக மனதில் எண்ணி
ஆமா சண்டை வந்தமில்லவா? சரி ஆமா அப்படி என்னை
அம்மையான பார்வதியால் ஆ நிறமும் பெண் நிறமும் அடித்து அம்மையானவள் பார்வதி சீமுழுக்குள்ளே அடைத்தாள்.
அப்படி
ஆ நிறமும் பெண் நிறமும் பிடித்து சீமனுக்குள்ளே அடைத்து சேலம் முந்தானையில் முடிந்து தேவாதி தேவர்களுக்கும் மூவாதி முனிவர்களுக்கும் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் நாற்பத்தி ஏழு ரிஷிமார்கள் கன்னடர்கள் கண்படர்கள் கிரண்ட காந்த மாமணிகளுக்கும் தெரியாத இடம் எது என்று நினைத்து சேலம் முந்தானையில் முடிந்து ஏக்கு குல சொருவினால் அம்மையானவள் பார்வதி ஏக்குக்குள்ள சொருவி கொண்டு வடக்கு கோட்ட வாசலிலே நீட்டினக்கால் மணக்காமலும் கவுந்த தலையிடாமலும் மௌனமாக இருக்கிறார்.
அப்படி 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 ஆமா மடக்காமலும் ஏறிடாமலும் மௌ மௌனமாக இருக்கிறாளே. நான் ததன ததன.